கும்பகோணத்தில் சிங்காரம் தோப்பில் உள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் 34ஆம் ஆண்டு கோடாபிஷேகத்தை முன்னிட்டு 9 நவகாளி திருநடன வீதி உலா நடைபெற்றது. கும்பகோணத்தில் சிங்காரத்தோப்பில் உள்ள ஸ்ரீ ஜோதி தந்தமுத்து இறக்குமுத்து மாரியம்மன், ஸ்ரீ முத்து முனீஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமி, ஸ்ரீ ஐயப்பனுக்கும் மற்றும் பல பரிவார தேவதைகளுக்கும் 40ஆம் ஆண்டு மகா கோடாபிஷேக ஆராதனை மற்றும் ஸ்ரீ முத்து மாரியம்மன் 34ஆம் ஆண்டு சுந்தர மாகாளி திருவிழாவினை முன்னிட்டு இன்று காலை பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று ஆலயத்தில் இருந்து தேவி சுந்தர மாகாளியம்மன், தேவி பச்சை காளியம்மன், தேவி மஞ்சம்மா காளியம்மன், தேவி சந்தன காளியம்மன், தேவி கருமாரியம்மன், தேவி நீலாம்பரி அம்மன், தேவி செந்தூர் அம்மன், தேவி நவசக்தி காளியம்மன், தேவி சிவசக்தி காளியம்மன் 9 நவ தேவிகளும் திருநடன வீதி உலா இன்று புறப்பட்டு 4 நாட்கள் நடைபெறுகிறது. இதனையொட்டி 9 நவகாளி திருநடனத்துடன் பவனி வரும் வீதிகளில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் மாவிளக்கு ஏற்றி வைத்து தட்டில் பழங்கள், தேங்காய், மலர்ச்சரங்கள், எலுமிச்சம்பழம், மங்கள பொருட்களான வளையல், தாலிக்கயிறு, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றுடன் 9 நவகாளிகளுக்கும் தண்ணீர் நிரப்பிய சொம்பில் வேப்பிலை சொருகி வைத்து அதன் பாதங்களை குடங்களில் தண்ணீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்வித்தும் தங்கள் வீடுகளுக்கு வரவேற்றனர். அப்போது பூசாரி தீபாராதனை செய்ய 9 நவகாளிகள் தனது திருக்கரங்களால் கூடியிருந்த பக்தர்களுக்கு திருநீறு பிரசாதம் வழங்கியது. 9 நவகாளிகளும் வீதிகளில் வரும்போது பக்தர்கள் அருள் வந்து ஆடினர்.